தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றித் தரும்படி தமிழக முதல்வரை சந்தித்து நினைவூட்டல் செய்ய முடிவு செய்திருப்பதாக எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் நிறுவனர் பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் தெரிவித்திருக்கிறார். திருவாரூர் நகரத்தில் உள்ள பிரபல நட்சத்திர ஹோட்டலில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் நிறுவனர், இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், கிறிஸ்தவ மக்கள் வீடுகளில் பிரார்த்தனை செய்யக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் உள்ள கிறிஸ்தவர்கள் தங்கள் தேவனான இயேசு கிறிஸ்துவை துதிப்பதற்கும் ஆராதனை செய்வதற்கும் திருச்சபைகள் மூலம் சிறு சிறு ஜெபக்கூடங்கள், வீடுகளில் வழிபாடு, பிரார்த்தனை செய்ய முடியாமல் அவதிப்படுகின்றனர். அப்படி பிரார்த்தனை செய்யும் ஜெபக்கூடங்கள், வீடுகள் அவர்களது சொந்த நிலங்களிலேயே அமைந்துள்ளது. அவ்வாறு இருக்கையில் எப்படி இந்த தடை உத்தரவை பிறப்பிக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். சிறு சிறு ஜெபக்கூடங்கள், வீடுகளில் நடைபெறும் பிரார்த்தனை நிகழ்ச்சியில் யாருக்கும் இடையூறு இல்லாமல் அமைதியான முறையிலேயே கிறிஸ்தவ மக்கள் தங்களது தெய்வமான இயேசு கிறிஸ்துவை வணங்கி வருகின்றனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் நிறுவனர் இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் தலைமையில் பொதுக்குழு, செயற்குழு ஒன்று கூடி சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ள தடை உத்தரவை சட்டப்படி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கிறிஸ்தவ மக்களின் வாக்குகளை பெற தேர்தல் வாக்குறுதி எண் நானூற்று தொன்னூற்று இரண்டு பக்கம் நூற்று இருபதில் உள்ளபடி சமய நல்லிணக்கத்தை பாதுகாப்பதில் எவ்வித சமரசமும் செய்து கொள்ளாமல் இயங்கி வரும் திமுக கழகம் ஆட்சி பொறுப்பேற்றதும் அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருபத்தி ஐந்தில் வழங்கியுள்ள உரிமைகளின்படி மத வேறுபாடுகளின்றி அனைத்து மத நிறுவனங்களுக்கும் அவரவருக்கு சொந்தமான இடங்களில் வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொள்ள அனுமதி அளிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்திருந்தது. இதனை நம்பி கிறிஸ்தவ மக்கள் திமுகவிற்கு வாக்களித்தனர். ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் கடந்த பின்னும் இதுவரை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இதனால் கிறிஸ்தவ மக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றனர். இன்னும் சட்டமன்ற தேர்தல் நடைபெற பத்து மாதங்களே உள்ள நிலையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இதுகுறித்து நடவடிக்கை எடுத்திட எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் சார்பில் இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் தலைமையில் பேராயர்கள், கேனன்கள், ஆயர்கள், சுவிசேஷகர்கள், திருச்சபையினர் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் தமிழக முதல்வரை நேரில் சந்தித்து தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி தரும்படி நினைவூட்டல் செய்ய முடிவு செய்து பேராயத்தின் சார்பில் சிறப்பு தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
திருவாரூர் மாவட்டத்தில் இன்னைக்கு இந்த கூடுகையில் தஞ்சை மண்டலத்தில் பேராயராக இருந்து பத்திரிகையாளர் உங்களை சந்திக்க வேண்டிய நோக்கம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுகவின் தேர்தல் அறிக்கையில் அறிக்கை எண் நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அறிக்கையில் உள்ளதை அரசு இன்னும் நிறைவேற்றவில்லை. அதை உங்கள் முன் நான் அறிவிக்கிறேன்.
சமய நல்லிணத்தை பாதுகாப்பில் எவ்வித சமரசமும் செய்து கொள்ளாமல் இயங்கி வரும் திமுக கழகம் ஆட்சி பொறுப்பேற்றதும் அரசாணையை சட்டப்பிரிவு இருபத்தஞ்சு வழங்கில் உள்ள உரிமைகளின்படி மத வேறுபாடின்றி அனைத்து மத நிறுவனங்களுக்கும் அவரவருக்கு சொந்தமான இடங்களில் வழிபாட்டு தலங்கள் அமைத்து கொள்ள அனுமதி அளிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என வாக்குறுதி கொடுக்கப்பட்டது தேர்தல் அறிக்கையில். ஆனால் ஐம்பது மாதங்கள் கடந்தது, இன்னும் அதுக்கான எவ்வித முயற்சியும் செய்யவில்லை. தொண்ணூத்தி ஏழு விழுக்காடுகள் வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றி என்று சொல்லுகின்ற அரசு மத்தியில் எங்களையும் நீங்கள் கொஞ்சம் நினைவு கூறுங்க. இன்னும் மூணு சதவீதம் இருக்கிறது, அதுல நாங்க இருக்கணும்னு சொல்றதுக்காக முதல்வர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். நாங்க ஏன் இதை நாங்க முன்னிறுத்துறோம்னா, கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த திருவாரூர் மாவட்டத்துல நடக்கும்போது இருக்கிற சூழலை எடுத்து போகும்போது ஒரு திருச்சபையை வட்டாட்சியாளர் அதை சீல் வைத்து வைத்தார். அவர் உயர்நீதிமன்றம் இல்ல, உயர்நீதிமன்றம் நீக்கப்பட்டு வழக்கு ஜூன் பதிமூணாம் தேதி வீட்டில் பிரார்த்தனை செய்யக்கூடாது, உங்கள் வழங்குகின்ற அப்படி சொல்லுகிற நிலை வரும்போது முதல்வர் இவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை வைத்து கிறிஸ்தவராக இருக்க நாங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு சமூக சிறுமையினுடைய பாதுகாவலர் இருக்கிறார் என்று இனிமேல் எங்களுக்கு இது மாதிரி சூழல் வராது என்று நாங்கள் தைரியத்தோடு வாக்களித்தோம். ஆனால் அவர் சொன்ன வாக்கை தேர்தல் அறிக்கையில் உள்ளதை நிறைவேற்றவில்லை என்பதை தெரிவிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அப்படி அவர் அறிவித்திருந்தால் இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல இந்த மாதிரி ஒரு சூழல் வராது. நாங்கள் ஒரு இடத்துல போய் ஒரு ஆலயம் கட்டணும் என்று சொன்னால் காவல்துறை கேட்கிறாங்க, உங்களுக்கு முறையான அனுமதி இருக்கான்னு கேட்கிறாங்க. ஆனா அது வகைப்படுத்தப்படும் என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தால் என்று சொல்ல ஆட்சி அமைந்து நான்கு ஆண்டுகள் கடந்து விட்டாச்சு. ஆனா இன்னும் அது முறையான நடவடிக்கை இல்லாதனால் எங்களை போல் இருக்கின்ற ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் திருச்சபைகள் அலமோதி கொண்டிருக்கிறது. தனிப்பட்ட வீட்டுல பிரார்த்தனை செய்கிற இங்க தஞ்சை மண்டலத்துக்கு உட்பட்ட திருவாரூர் மாவட்டம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், இங்க இருக்கிற தஞ்சாவூர் ஆக இருக்கிற பதினெட்டு சட்டமன்ற தொகுதியில் இருக்குது. இது உள்ள நீங்க இருக்கிற வீட்டில் திருச்சபை பிரார்த்தனை நடத்துகிறவர்கள் எல்லாம் அச்சத்தில் உள்ளார்கள். அதுக்காக மீண்டும் அவர்களை நாங்கள் வலியுறுத்துவதற்காக முதல்வர் அவர்களை மீண்டும் நினைவுபடுத்தி ஒரு வகைப்பாடு செஞ்சு கொடுங்க, ஆட்சியாளர்கள் எங்களை சொல்றாங்க, முறையான அனுமதி வேணும்னு கேட்கிறாங்க, எங்களுக்கு முறையான அனுமதி எங்க பெற வேண்டும் என்று இன்னும் அரசு எந்த ஒரு இதுவும் செய்யவில்லை, அட்டவணை கொடுக்கல.
இதுக்காக தான் வலியுறுத்துவதற்காகவும் நீங்கள் சொன்ன அரசை நாங்கள் குறை கூற வரவில்லை. ஆனால் எங்கள் வேதத்தில் உள்ளது போல, ரோமரில் உள்ளது போல, அரசு அதிகாரிகளிடம் என்ன வகிக்கிறார்களோ அதை ஏற்று நடத்துவதற்காக தான் நாங்கள் இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை கூடங்களுக்கு திருச்சபை கட்டுவதற்கு ஒரு வழிமுறைகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் நினைவூட்ட போகிறோம். வேற எவ்விதத்திலும் எந்த ஒரு கோரிக்கையும் கிடையாது. உயர் நீதிமன்றத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு இது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடத்தில் இருந்த உயர் நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு திருச்சபை கட்டுவதற்கு எந்த அதிகாரியிடமும் அனுமதி வாங்க தேவை இல்லை என்கின்ற உயர் நீதிமன்ற உத்தரவும் எங்க கையில உள்ளது. ஆனால் அன்னைக்கு இருந்த அரசு மிக சுதந்திரமாக செயல்பட்டது. ஒருவேளை அதை பயம் கட்டி மீண்டும் ஒரு நாங்கள் வகைப்படுத்தப்படும் என்று சொன்னார்கள். அதை தவறிவிட்டதனால் நாம் மீண்டும் நினைவூட்டுவதற்காக இன்று நாங்கள் பேராயர்களாக ஒன்று சேர்ந்து பத்திரிகையாளராக இருக்கிற உங்களிடம் நாங்கள் அதை தெரிவிக்கிறோம்.